மே 1ஆம் தேதி சர்வதேச உழைப்பாளர் தினம். இது தொடர்பான வரலாறு மற்றும் கடந்த கால நிகழ்வுகள் அனைத்தையும் எங்கேயும் ஒரு இணையத்திலோ பத்திரிகையிலோ அல்லது புத்தகங்களிலோ நாம் தேடி பெற்றுக் கொள்ள முடியும். ஆனால் நம்மில் எத்தனை பேர் தற்காலத்தில் இந்த தினத்தினுடைய தேவையை பற்றி சிந்திக்கின்றோம்? யாருக்காக உழைப்பாளிகள் தினம்? பள்ளி செல்லும் சிறுவர்கள் குடும்ப வறுமை காரணமாக கடைகளில் கூலியாக வேலை செய்கிறார்களே, அவர்களுக்காகவா இந்த உழைப்பாளர் தினம்? அல்லது காலமது இழுத்துச் சென்ற பாதையில் கட்டுடலை விற்று தொழில் செய்கின்றார்களே, அவர்களுக்காகவா? இல்லாவிட்டால் இது இவர்களுக்கே என்று படகுகளில் கடல் கடந்து சென்றும் முதலாளியின் உறிஞ்சலால் இன்றும் கஞ்சி குடிக்கும் மீனவர்களை சுட்டிக்காட்டப் போகிறீர்களா? அல்லது முதலாளிகளாலும் சுயலாப அரசியல்வாதிகளாலும் சுரண்டப்பட்டு சுருண்டு கிடக்கிறார்களே அந்த மலையக தோட்டத் தொழிலாளர்களுக்காகவா? எவருக்காக? உடலையும் உள்ளத்தையும் வருத்தி இன்னொருவனுக்காக அல்லது ஒரு நிறுவனத்திற்காக இன்றும் உழைப்பவன் வருடத்துக்கு ஒரு முறை கொண்டாடுவது உழைப்பாளர் தினமா? அல்லது பலரது உழைப்பை விற்று வயிறு வளர்ப்பவர் கொண்டாடுவது உழைப்பாளர் தினமா? யாருக்கு? பெயரளவில் மட்டும் மே தினம் கொண்டாடுவது, அதற்கு அடுத்த நாளே அதை மறந்து போவது. இன்று இதுதான் நடக்கிறது. இலங்கையில் அநேகமான மே தின நிகழ்வுகள் முதலாளிமாராலும் அரசியல்வாதிகளாலும் தானே ஏற்பாடு செய்யப்படுகிறது. முதலாளிகளும் அரசியல்வாதிகளும் தங்கள் பலத்தை வெளிப்படுத்தச் செய்கின்ற ஒரு விழாவாக, இல்லை ஒரு சடங்காகத்தான் இன்று இந்த உழைப்பாளர் தினம் நடந்து கொண்டிருக்கிறது. தாம் ஆட்சிக்கு வரும்போது திறந்த பொருளாதார கொள்கைகளை வைத்து ஆட்சி நடத்தும் கட்சிகளிடம்தான் தொழிலாளர் உரிமையை, அவர்களது முக்கியத்துவத்தை பற்றி பேசுகின்ற தொழிற்சங்கங்களும் இருக்கின்றன என்பது இலங்கையின் மிகப்பெரிய நகைச்சுவை. இப்படி இருக்கையில் இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற உழைப்பாளர் தினம் உண்மையான உழைப்பாளர் தினமா? யாருக்காக யார் கொண்டாடுவது என்பதே இன்று நம்முன் இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி. உழைப்பவன் யார், எவ்வாறு உழைப்பவன் என்பதை நீங்களே சிந்தித்து வரையறை செய்து கொள்ளுங்கள்.